வணக்கம், இது VNR LAW TALKIES. H Raja இனிமேல் வெறும் ராஜான்னு சொல்ல வேண்டியதில்லை, குற்றவாளி ராஜா. ஏன்னா அக்யூஸ்டு கூட கிடையாது, அக்யூஸ்டு கூட குற்றம் சாட்டப்பட்டவர். ஹெச் ராஜா வந்து குற்றவாளின்னு நீதிமன்றத்துல சில நிமிடங்களுக்கு முன்பு தீர்ப்பாகி தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பெயில் வந்து ஜனநாயக உரிமை எல்லாருக்குமே. இப்ப வந்து குற்றவாளின்னு சொல்லியாச்சு, ஒரு வருட சிறை தண்டனை அறிவிச்சாச்சு. ஏன்னா தந்தை பெரியாரோட சிலையை வந்து உடைப்பேன்னு சொன்னதுக்காக. அதே சமயம் பெயில் போடுறதுக்கு ஒரு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாசத்துக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ள வந்து ஜனவரி இல்ல டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள வந்து அவர் பெயில் வந்து போடணும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போகணும். ஸோ குற்றவாளி என்று நீதிமன்றத்தில் நிரூபணமாகியுள்ள ஹெச் ராஜா, அவ்வளவுதான். அதனால வந்து இது வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஒரு வழக்கறிஞர் முறையில் நம்மளால பதில் சொல்ல முடியல. ஏன்னா நிறைய சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து ரிமாண்ட் பிரிசனராகவே வந்து ஜெயிலில் இருக்காங்க, 7-8 வருஷமாவே இருக்காங்க. ஸ்டேன் சாமியார்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயில இறந்து போயிட்டார். நிறைய சமூக ஆர்வலர்கள் ஜெயில விசாரணை கைதியாவே, அவங்க குற்றவாளிலாம் இல்ல, ரிமாண்ட் பிரிசனர் சொல்றோம் இல்லையா, ஒரு ட்ரையலே ஸ்டார்ட் ஆகாம ஜெயில விசாரணை கைதியாகவே மடிந்து விடுகிறார்கள். அப்படிலாம் இருக்கும்போது எச் ராஜா எப்படி உடனே தண்டனை நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்னு கேட்கறீங்கன்னா, நம்ம ஜனநாயகத்தில் நம்ம சட்டம் விதிகள் அந்த மாதிரி தான் இருக்கு. அதுதான் வந்து நடைமுறையில இருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம அதுக்கு ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. ஆனா ஹெச் ராஜா இன்று குற்றவாளி சட்ட முன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, சரியா? ஆனா நம்ம இன்னைக்கு பேச வந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. தோழர் தொல் திருமாவளவன் அவர் வந்து இந்த ஆதவ அர்ஜுனாவோட புத்தக வெளியீட்டு விழா அதுல வந்து கலந்து கொள்ளவில்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அதற்கு தோழர் தொல் திருமாவளவனுக்கு நம்முடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள் VNR LAW TALKIES தெரிவித்துக் கொள்கிறது. ஏன்னா நம்மளை பொறுத்த மட்டும் இந்த ஆதவ அர்ஜுனா திடும்னு வந்திருக்காப்புல. அவருக்கு பின்னாடி வந்து மார்டின், லாட்ரி அதிபர் மார்டின்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் சந்தேகத்துக்கிடமான பின்புலமா இருக்கு அவருடைய பின்புலம். ஸோ இந்த ஆதவ அர்ஜுனோட செயல்பாடுகள் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஊறு விளைவித்து விடுமோ அப்படிங்கிற கவலை நம்மை போன்ற பொது நலவாதிகளுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாசிஸ்டுகளை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி படைச்ச கூட்டணி வந்து இந்தியாவில இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணி தான் காப்பாத்தி ஆகணும். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து தமிழ் தாய் வாழ்த்து நிறுத்தம் அப்படிம்பாங்க. உடனே நம்ம ஆஹா தமிழ் தாய் வாழ்த்து நிறுத்தமா, ஏன்டா தமிழ்நாட்டுல தமிழ் தாய் வாழ்த்து ஏன்டா நிறுத்தல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். அங்கிட்டு ஒரு ஹார்பரையோ இல்ல ஏர்போர்ட்டையோ அதானி பேருக்கு மாத்திடுவாங்க. இப்ப நடக்கிறதெல்லாம் அதுக்கு நேம் டிரான்ஸ்பர் பண்றது, நம்மளை வந்து வேற பக்கம் டைவர்ட் பண்ணிட்டு அங்கிட்டு பொதுத்துறை நிறுவனத்தை தூக்கி வித்துடுறது. ஸோ நேம் டிரான்ஸ்பர் நான் சொல்லுவேன், லஞ்சம் ஊழல் அப்படின்ற ஊழல்லாம் ஒரு சின்ன விஷயம்.
ஊழல் வந்து இமாலய விஷயம்லாம் இல்ல, அது சின்ன விஷயம். ஆனா நேம் டிரான்ஸ்பர் பேரழிவு, பேரை மாத்திக்கிறது, பேரை மாத்திடுறது. இந்திய துறைமுகம் அதானி துறைமுகம் இருந்தா அதுல எப்படி நியாயமா இருக்க முடியும்? சோ நம்ம வந்து ஏன் தமிழை வந்து நீ வந்து இது பண்ண, ஏன் திராவிடங்கள் எழுத சேர்க்கல அப்படின்னு நம்ம சண்டை போட்டுக்கிடுவோம். அதுதான் அந்த இதே போடுறாங்க. அந்த விஷயமே நடக்கிறது அதுதான். அங்கிட்டு ஏதாவது பொது நிறுவனத்தை அதானி பேருக்கு மாத்திக்கிறது. சோ இது போன்ற விஷயங்கள் நடக்கும்போது இந்தியாவோட வளங்களையும் இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனங்களையும் காப்பாற்ற வேண்டுமானால் இந்தியா கூட்டணி ஜெயித்தே ஆக வேண்டும். அதுக்கு ஒரே வழி நம்ம திமுக, தோழர் தொல் திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள், உள்ளி இடதுசாரிகள், பெரியாரிஸ்டுகள் அனைவரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய நேரம் இது. இந்நேரம் வந்து விஜய் வந்து திமுக விமர்சிக்கிறாரு, அது அவர் தரப்புல தாவாக்கன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு, அதனால அவர் வந்து அதை விமர்சிக்கிறது ஏற்கக்கூடியதுதான். ஆனால் கூட விஜய் வந்து 2026 தேர்தலை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் இப்ப நேற்று வரைக்கும் இப்ப கூட ஷூட்டிங் போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். மக்கள் சேவைன்னு எதுவும் பண்ணல. அவர் பெரியார் சொல்ற தந்தை பெரியாரோட பேரை உச்சரிக்கிறாரு, பெருந்தலைவர் காமராஜர் பேரை உச்சரிக்கிறார், ராணி வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் எல்லார் பேரையும் உச்சரிக்கிறாரு, எல்லாம் ஓகே, அதெல்லாம் சந்தோஷமான விஷயம். ஆனா மக்களுக்கு ஆற்றிய சேவைகள், மக்களுக்கு ஆற்றிய சேவைகள் என்ன? பெருந்தலைவர் காமராஜர் எடுத்துங்க, பண்டித ஜவஹர்லால் நேரு எடுத்துங்க, அவங்க எல்லாம் 60 வருஷம் 70 வருஷம் ஜெயில கிடந்து அதுக்கப்புறம் ஒரு காலமாறதுக்கு சில நாட்களுக்கு இல்ல சில வருடங்களுக்கு முன்பு இந்த பதவியில எல்லாம் உட்கார்ந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் எல்லாம் அவர் விருதுநகர் கிராஸ் பண்ண, ஐயா உங்களை இந்த ஊர் விருதுநகர் சேர்மனா தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா, அப்படியா அப்படின்னு சொல்லி காரணத்தை பண்ணி, இல்லைங்க எனக்கு தேச வேலை இருக்கு, விடுதலை போராட்டத்துல இருக்கு, அதனால எனக்கு இந்த சேர்மன் பதவியில வேண்டாம் எழுதி கொடுத்துட்டு போனாலும் முடிச்சு. இன்னைக்கு ஒரு வார்டு கவுன்சிலரா இருக்கிறதுக்கு எவ்வளவு போட்டி, சேர்மன் பதவி, எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி எல்லாத்தையும் வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் பெருந்தலைவர் காமராஜர் போன்ற ஆட்கள். சோ இது வந்து எடுத்த உடனே வந்து முதலமைச்சர் பதவிக்கு போட்டி போடணும் இல்ல, இந்த 2026 தேர்தலில் விஜய் போட்டின்னு சொல்றதே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வாய்ப்பும் கிடையாது விஜய்க்கு வந்து 2026 தேர்தலெல்லாம் வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா வந்து நம்மளை பொறுத்தவரை நம்முடைய VNR LAW TALKIES நிலைப்பாடு இந்தியா கூட்டணி எந்த இடத்துல பலவீனப்படக்கூடாது. அப்ப அதுக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து இந்நேரம் வந்து அதுவும் பின்புலம் பாத்தீங்கன்னா அது ஒரு பத்திரிகையை சொல்றாங்க. அந்த பத்திரிகையோட பின்புலம் நமக்கு தெரியும், ஒரு வலதுசாரி பத்திரிகை. அந்த பத்திரிகையோட பின்புலத்துல வந்து அவர் வந்து இந்த பத்திரிகை இந்த நூலை வெளியிடுறாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தேகத்துக்கிடமா இருக்கு. சோ ஆதவ் அர்ஜுனா வச்சிருக்கிறது அவருடைய கம்ஃபர்ட் ஜோன், அது தொல் திருமாவளவனோட கம்ஃபர்ட் ஜோன். அவர் ஒரு கட்சி தலைவர், அது தன்னோட கட்சியில யாரை வச்சுக்கணுங்கிறது அவர் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான் இருக்கு. அதை நம்ம விமர்சிக்கல. ஆனால் கூட தோழர் தொல் திருமாவளவன் வந்து கொஞ்சம் ஊசலாட்டத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த மீட்டிங் போலாமா வேணாம். ஆனா பொதுமக்கள் வந்து பெரிய அளவுல வரவேற்பு இல்லை அதுல. அவர் வந்து ஏன்னா நீதியரசர் சந்துரு வந்து விஜய்கிட்ட போய் புஸ்தகத்தை வாங்குறாரு. அந்த புஸ்தகத்தை அண்ணல் அம்பேத்கர் சட்ட மேதை, அதை அவரை பத்தின புத்தகத்தை வந்து நீதியரசர் சந்துரு வந்து அவர் நீதியரசராங்கிறதுனால மரியாதை இல்லை, அவர் வழக்கறிஞராகவே மனித உரிமைகளுக்காக போராடியவர். அவருக்கு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. அவர் வந்து நேற்று தான் அரசியலுக்கு வந்து விஜய்கிட்ட வந்து போய் புஸ்தகத்தை வாங்குறதுன்றது என்னை போன்ற வழக்கறிஞர்கள் சற்று சங்கடமா இருக்கு. விஜய் நம்ம வந்து குறைஞ்சு, விஜய்க்கு 50 வயசுக்கு மேலாச்சு, விஜய்க்கும் எல்லா தகுதியும் இருக்கு. அதனால வந்து தகுதி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், வயசு இருக்கு, அனுபவம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா கூட நீதியரசர் சந்துரு போன்றவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டா நல்லா இருக்குங்கிறதா நம்மை போன்றவர்களோட விருப்பம். ஆனால் கூட தோழர் தொல் திருமாவளவன் இதுல கலந்திருந்தா பெரிய சிக்கலா இருக்கு இந்தியா கூட்டணி. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மேடைகள் வந்து அவர் கண்டிப்பா விஜய் வந்து விமர்சிக்கத்தான் போறாரு. அது அவருடைய ஜனநாயக உரிமை. இந்தியா கூட்டணி கட்சியை தான் விமர்சிக்க போறாரு அப்படிதான் தோணுது. அவர் பிஜேபியை வந்து எங்க நேரடி எதிர்க்கிற மாதிரி தெரியும், கொள்கை எதிரின்னு சொல்றாரு பிஜேபியை. இந்த டங்ஸ்டன் மதுரையில வந்து மதுரையவே காலி பண்ணக்கூடிய ஒரு திட்டம், தினம் ஒரு கெடுதல், நான் சொல்லுவேன்ல பிஜேபியோட தினம் ஒரு கெடுதல் திட்டம். அதுல வந்து இப்ப போன வாரத்துல இருந்து டங்ஸ்டன் மதுரையை வந்து அழிக்கிறக்கூடிய, மதுரையோட சுகாதாரம், மதுரையோட வளங்கள் அனைத்தும் அழிப்பதற்கான ஒரு திட்டம் பிஜேபி கொண்டு வருது. அதை பத்தி விஜய் எதுவும் போராட்டம் பண்ணியிருக்காரு இல்ல ஒரு கருத்தா தெரிவிச்சிருக்காரு எனக்கு தெரியல. சோ அதை எதிர்த்து தான் போராடணும். அதை எதிர்த்து போராடி ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கட்சியை வளர்க்கணும். அப்படி அவர் போராடும்போது அவருக்கான கிளைகள் உருவாகும். ஒரு எலெக்ஷன் ஒரு பூத் கமிட்டியில் உட்கார ஆள் வேணும்ல, எல்லாத்தையும் பணத்தை வச்சு நீங்க செஞ்சிட முடியாது. சோ பணத்தை வச்சு செய்யறதுன்னா இன்னைக்கு வந்து சீமானுக்கு உடைய வாய்ப்புகளை RSS கொடுக்குற போது சீமானுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் எத்தனை? தினமும் பத்திரிகையாளர் போய் சீமானை சந்திக்கிறாங்க. சீமானை 234 தொகுதியில பிரதிநிதிகளை தேர்தலுக்கு நிப்பாட்டுறாரு. விட்டா இந்தியா பூரா நிறுத்துவாரு. ஏன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், திமுகவோ அதிமுகவோ பாஜகவோட பி டீம்னு மாறி மாறி சொல்லிக்கிடுவாங்க, அதுல தவறு இல்லை. ஆனால் தம்பி சீமானை வந்து நீங்க வந்து வெறுமனே பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தம்பி சீமான் வந்து RSS ஓட ஏ டீம். அந்த பையனுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகள் மிக ஜாஸ்தி, அந்த பையனுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள், அந்த பையனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகார பிரயோகங்கள் ரொம்ப ஜாஸ்தி. அதையுமே அந்த பையனால வார்டு கவுன்சிலரா கூட வர முடியல. ஏன்னா தமிழக மக்கள் தீர்க்கதரிசிகள், அவங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும், அவங்களோட அரசியல் பார்வை துல்லியமானது. இந்த பையன் வந்து வலதுசாரி, எங்க இருந்து யாரோட இதுல வந்து பின்னணியில வர்றாப்புலன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பையன் கிரௌண்ட்ல என்ன பையன் 2 படம் டைரக்ட் பண்ணாப்புல, அதுவும் ஓடல. அப்ப அந்த சூழ்நிலையில சும்மா சின்ன சின்ன கேரக்டர்ல அண்ணன் தம்பி அமெரிக்க மாப்பிள்ளை இப்படி வந்துகிட்டு இருந்த பையன் தான். அப்ப RSS ஓட கடைக்கன் பார்வைப்பட்டு மேற்படி மேற்படி ஆட்களோட பார்வைப்பட்டு தம்பிக்கு வந்து ஒரு வசதியான வாழ்க்கை கிடைச்சு. அது அவருடைய சொந்த விருப்பம், வாழ்ந்துட்டு போட்டோம், நல்லா இருக்கட்டும், தம்பி வந்து நல்லா இருக்கட்டும், தவறில்லை. இந்த சூழ்நிலை இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்த இந்த மாதிரி RSS பல்வேறு ஆட்களை களத்துல இறக்கும்போது விஜயும் அதுல ஒருத்தரா போய் நின்றக்கூடாது. ஏன்னா விஜய் வந்து நிஜமாவே பிஜேபி எதிர்க்கிறதாக இருந்தால் இப்ப வந்து டங்ஷன் ஆலையை பத்தி அவருடைய கருத்து என்ன? இந்த நேரத்துக்கு மதுரைக்கு போய் நின்று தானே கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருப்பாங்களே. தென் தமிழ்நாடே விஜய் பின்னாடி வந்திருக்குமே, ஏன் வரல? அப்ப பலத்த சந்தேகம் வருதுல விஜயோட அரசியல், ஆதவ் அர்ஜுனாவோட அரசியல் எப்படி சந்தேகத்துக்கு இடமா இருக்கிற மாதிரி தானே. சோ விஜய் வந்து வெளிப்படையா பிஜேபிக்கு எதிரான தனது கொள்கை பிரகடனத்தை அறிவிக்க வேண்டும் என VNR LAW TALKIES கேட்டுக்கொள்கிறது. நம்முடைய தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் மிக சரியான நிலைப்பாடு எடுத்திருக்கிறார். அந்த மேடையில போய் நடிகர் விஜயோட நேர உட்கார்றது பல தர்ம சங்கடங்களை அவருக்கு ஏற்படுத்தும், இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கும் இது ஏற்படுத்தும். சோ எதிர்காலத்திலும் இந்தியா கூட்டணிக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய செயல்களை யார் செய்தாலும் தோழர் தொல் திருமாவளவன் அனுமதிக்க கூடாது என VNR LAW TALKIES அவரிடம் அன்போடு கோரிக்கை வைக்கின்றது. அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.